ஹாய், ஹலோ, வணக்கம் தமிழ் சொந்தங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பேன்னு நான் நினைக்கிறேன். எல்லாருக்கும் இன்றைக்கி ஆயுத பூஜை வாழ்த்துக்கள் மற்றும் சரஸ்வதி பூஜை வாழ்த்துக்கள். நம்ம தமிழாளுக வந்து மெசேஜ் அனுப்புகிற வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு மெசேஜ் அனுப்புகிறத வச்சு தான் நாங்கள் இங்கே தெரிஞ்சுக்கிற முடியும். ஏன்னா பொதுவாக இங்கே வந்து யாரும் ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜை கொண்டாட மாட்டாங்க. ஏன்னா இது வந்து ஒரு முஸ்லீம் கண்ட்ரி. இருந்தாலும் சில தமிழ் கம்பெனியில் வந்து அதை கொண்டாடுறாங்க. இது இன்றைக்கி வந்து அஞ்சாவது நாள் வெற்றிகரமாக. நேற்று ஏன் நாலாவது நாள் வீடியோ போடலான்னு நீங்கள் கேட்கலாம். நேற்று ஒரு சின்ன ஒரு துயர சம்பவம். புதுசாக அந்த கம்பெனியில் ஒருத்தவங்க ஜாயின் பண்ணி அதில் ஒரு சின்ன ஒரு புது பழக்கம்னால அவங்க வந்து ஒரு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. பிரிட்ஜில் வந்து ஒரு பிரிட்ஜில் அல்கோஸ் பிரிட்ஜில் வந்து ஆமாம், பெரிய காயங்கள்னு சொல்ல முடியாது, சின்ன காயங்கள்னு சொல்ல முடியாது. அவன் அந்த கால்கிட்ட வந்து மொழியில் வந்து சின்னதாக அடிபட்டு ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. அதோட அந்த பையனுக்கு வந்து இப்போ தான் புதுசாக ஃப்ரெஷராக தான் வந்திருக்காங்க துபாய்க்கு வந்து. ஆமாம், அது என்ன ரூல்ஸுன்னா லைன் சேஞ்ச் பண்ணும்போது பின்னாடி பேக் சைடு பார்க்க மாட்டுட்டாங்க. அதனால் ஆக்சிடெண்ட் ஆகி போச்சு. அதுதான் ஒரு சின்ன இதனால வீடியோ போட முடியல. எல்லோரும் பசங்கள்லாம் போய் பார்த்துட்டு வந்தோம். அவன் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல அந்த பையனுக்கு. ஆமாம், அந்த பையன் வந்து யூபி பக்கம். ஆமாம், இங்கே பொதுவாக வந்து நம்ம தமிழ் ஆளுகளை யாருமே பார்க்க முடியாது. அந்த நம்ம ரைடரில் வந்து யாரும் ரொம்ப நாள் இருக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம எல்லா மாதமும் ஒரே மாதிரியே சம்பாதிக்க முடியாது. ஃபஸ்ட்டு மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு 4000 எடுப்போம். ரெண்டாவது மாதம் ஒரு 3000 எடுப்போம். திடீர்னு பார்த்தா ஒரு ஃபைன் விழுந்துடும். அதனால் நம்மளுக்கு அந்த மாதிரி நம்ம தமிழ் ஆளுகளுக்கு யாருக்குமே அந்த ஒரு பொறுமைன்றது ஒன்று இருக்காது. மற்ற ஆளுகள்லாம் பார்த்தா பரவாயில்ல, எவ்வளோ வந்தால் என்ன, நம்ம என்ன வீட்டுக்கு அனுப்பி ஆகணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இருக்கிறதுனால எல்லோரும் அந்த காசை எதிர்பார்க்க மாட்டாங்க. நம்ம மட்டும்தான் மாதம் இவ்வளோ எடுக்கணும் அவ்வளோ எடுக்கணுன்ற ஒரு எதிர்பார்ப்போடு வேலை பார்ப்போம். மற்றபடி ஒன்றும் கிடையாது.